தேனீக்கள் இயற்கையின் மிக முக்கியமான பூச்சிகள் ஆகும். நாம் உண்ணும் பழங்கள் மற்றும் காய்களின் மகரந்த சேர்க்கைக்கு முக்கிய பங்கு வகிக்கும் தேனீக்கள் பற்றிய சுவாரஸ்ய தகவல்களை பார்ப்போம். தேனீக்கள் தனது ரக்கைகளை ஒரு நிமிடத்திற்கு பதினோர் ஆயிரத்து நானூறு முறை அடிக்கின்றன. இந்த விரைவான ரக்கை அசைவே தேனீக்கள் எழுப்பும் ரீங்கார இசைக்கு காரணம். கூட்டில் எத்தனை பெண் தேனீக்கள் இருந்தாலும் ராணி தேனீ மட்டுமே முட்டையிடும் திறன் கொண்டது. நாளொன்றுக்கு இரண்டாயிரம் முட்டைகள் வீதம் ஒரு ராணி தேனீ தன் வாழ்நாளில் சுமார் எண்பதாயிரம் முட்டைகளை இடும். தன் வாழ்நாள் முழுவதும் ஒரு தேனீயால் ஒரு டீஸ்பூன் அளவு தேனை மட்டுமே சேகரிக்க முடியும். வேலைக்கார தேனீ சராசரியாக ஐந்து முதல் ஆறு வாரங்கள் வரை மட்டுமே உயிர் வாழும். மனிதர்களின் கண்கள் மற்றும் மூக்கின் வடிவங்களை பயன்படுத்தி தேனீக்களால் மனித முகங்களை அடையாளம் காண முடியும் என்று ஆய்வில் கண்டறிந்துள்ளனர். மனிதர்களுக்கான உணவை உற்பத்தி செய்யும் ஒரே பூச்சி தேனீக்கள். தேனுடன் honey வாக்ஸ், ராயல் ஜெல்லி மற்றும் மருத்துவத்திற்கு பயன்படும் புரோபோலிஸ் ஆகியவற்றையும் இவை உற்பத்தி செய்கின்றன. ஒரு வேலைக்கார தேனீயின் ஆயுட்காலம் சில வாரங்கள் மட்டுமே என்றாலும் ராணி தேனீக்கள் ஐந்து ஆண்டுகள் வரை உயிர் வாழக்கூடியவை. மற்ற தேனீக்களுடன் தொடர்பு கொள்ளவும், நல்ல தேன் இருக்குமிடம், அதன் தூரம், திசை ஆகிய விவரங்களை பரிமாறவும் தேனீக்கள் வாக்கில் நடனம் என்கிற உடலசைவை செய்கின்றன. தேனீக்கள் தங்களது தேன் கூடுகளை கடுமையாக பாதுகாக்கும். பலவீனமான தேன் கூட்டை கண்டால் பிற தேனீக்கள் அதனுள் இருக்கும் தேனை திருட முயலும்.